தமிழ்நாட்டுல படங்களை விட சீரியல் தாங்க தற்போது அதிகமாக விரும்பி பார்க்கப்பட்டும் ஒரு என்டர்டைன்மெண்டாக இருந்து வந்துட்டு இருக்கு. இது என்டர்டைன்மெண்டா இருந்தா பரவாயில்லங்க, வாழ்க்கையாவே மாறிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. சீரியல் நடக்கும் போது வில்லிய அந்த அளவுக்கு பயங்கரமா திட்டுவாங்க, ஹீரோயின் கஷ்டப்பட்டா ஹீரோயினுக்காக பாவப்படுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பெண்களின் மனதிலுமே வந்துட்டு சீரியல் ஒரு நீங்காத இடம் பிடித்து விட்டதுன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாதுங்க. இந்த வகையில தெய்வமகள், கல்யாணம் முதல் காதல், சரவணன் மீனாட்சி போன்ற சீரியல்கள் எல்லாமே வந்துட்டு பயங்கர ஃபேமஸா தமிழ்நாட்டில் பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்ல டப் செய்யப்படும் சீரியல்களும் வந்துட்டு தமிழகத்தில் ஏகப்பட்ட வரவேற்புகளை பெற்று வந்துட்டு இருக்கு. தெய்வமகள் மற்றும் கல்யாணம் முதல் காதல் வரை போன்ற சீரியல்களில் நடித்ததன் மூலமாக பிரபலமானவங்க தான் நம்மளுடைய நடிகை வனிதா. தெய்வமகள் சீரியலில் இவங்க ராகினி என்ற கேரக்டர்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. முதல்ல இந்த சீரியல்ல அவங்களுக்கு வில்லி கேரக்டர் தான் கேட்டு வந்தாங்க. ஆனா அது தனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ராகினி கேரக்டர் எடுத்து நடிச்சு வந்திருக்காங்களாம். இவங்களுக்கும் ரொம்ப சீக்கிரமா திருமணம் நடக்க போகுது அப்படின்ற செய்தி வெளியாயிருக்குங்க. ஜெர்மனியில் வேலை செய்யும் கார்த்திக் என்பவர் தான் மாப்பிள்ளையா. வர ஜூலை 20ஆம் தேதி திருமணமும் நடைபெற போதான். மேலும் இவங்களுக்கு நிச்சயதார்த்த விழா ரொம்ப கோலாகலமா நடைபெற்றதுன்னா பாத்துக்கோங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறமா குறித்து இவங்க ஜெர்மனியில இருப்பாங்களா இல்லைன்னா சீரியல்லே வந்து தொடர்ந்து நடிப்பாங்களா அப்படின்ற செய்தி இதுக்கப்புறமா அவங்களே வாய்த்து வந்து சொன்னாதாங்க நமக்கு தெரியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.